அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு பட்டறிவும் படிப்பறிவும். அனுபவ பாடங்களை அன்றாடம் படிக்கின்றோம். அனுபவ பாடங்களை அன்றாடம் படிக்கின்றோம். நன்றாக படித்தால்தான் நானிலத்தில் வாழ்வதற்கு. அனுபவங்கள் அத்தனையும் பலவிதமாய்தான் இருக்கும். அனுபவங்கள் அத்தனையும் பலவிதமாய்தான் இருக்கும். அவரவரின் அனுபவமோ புதுவிதமாய் அது இருக்கும். அனுபவ பாடத்தை அன்றாடம் படித்தாலும், அனுபவ பாடத்தை அன்றாடம் படித்தாலும் ஆடித்தான் போகின்றோம் அனைவருமே சில சமயம். அனுபவம் இல்லாமல் வாழ்க்கையும் இல்லை. அனுபவம் இல்லாமல் வாழ்க்கையும் இல்லை. அனைத்தையும் அறியாமல் வாழ்வதும் தொல்லை. அனுபவம் இல்லாமல் அகிலத்தில் வாழ்ந்தாலும், அனுபவம் இல்லாமல் அகிலத்தில் வாழ்ந்தாலும் ஏட்டு சுரக்காய் போல் எதற்கும் அது உதவாது. அனுபவ பாடத்தை வாழ்க்கை கற்று தந்தாலும், அனுபவ பாடத்தை வாழ்க்கை கற்று தந்தாலும் வாழ்க்கை எனும் பாடத்தை அனுபவம்தான் தருகிறது. அனுபவம் ஒன்றேதான் அனைவருக்கும் அது ஆசான். அனுபவம் ஒன்றேதான் அனைவருக்கும் அது ஆசான். அதுபோன்று கற்றுத்தர ஆண்டவனாலும் முடியாது. நமக்கான அனுபவம் நமக்கே அது கிடைத்தால்தான், நமக்கான அனுபவம் நமக்கே அது கிடைத்தால்தான் நாமும் நம்பிடுவோம், நன்மை தீமை அறிந்திடுவோம். அனுபவத்தை கற்பதற்கு அதிக செலவு ஆகும் தான். அனுபவத்தை கற்பதற்கு அதிக செலவு ஆகும் தான். அதற்கான இழப்புகளும் அதிகமாக இருக்கும் தான். அத்தனையும் இழந்தேதான் அனுபவத்தை கற்கின்றோம். அத்தனையும் இழந்தேதான் அனுபவத்தை கற்கின்றோம். கற்றதை கொண்டேதான் கலியுகத்தில் வாழ்கின்றோம். அனுபவம் மட்டுமே அனைத்திற்கும் உதவாது. அனுபவம் மட்டுமே அனைத்திற்கும் உதவாது. பட்டறிவு இருந்தாலும் படிப்பறிவு இருந்தால்தான் பற்பல வழிகளில் பல வகையில் உயர்ந்திடலாம். பற்பல வழிகளில் பல வகையில் உயர்ந்திடலாம். பார்வோற்ற வாழ்ந்து பலருக்கும் உதவிடலாம். அனுபவ பாடங்களை அன்றாடம் படிக்கின்றோம். நன்றாக படித்தால்தான் நானிலத்தில் வாழ்வதற்கு. அனுபவங்கள் அத்தனையும் பலவிதமாய்தான் இருக்கும். அவரவரின் அனுபவமோ புதுவிதமாய் அது இருக்கும். அனுபவ பாடத்தை அன்றாடம் படித்தாலும் ஆடித்தான் போகின்றோம் அனைவருமே சில சமயம். அனுபவம் இல்லாமல் வாழ்க்கையும் இல்லை. அனைத்தையும் அறியாமல் வாழ்வதும் தொல்லை.
அனுபவம் இல்லாமல் அகிலத்தில் வாழ்ந்தாலும் ஏட்டு சுரக்காய் போல் எதற்கும் அது உதவாது. அனுபவ பாடத்தை வாழ்க்கை கற்று தந்தாலும் வாழ்க்கை எனும் பாடத்தை அனுபவம்தான் தருகிறது. அனுபவம் ஒன்றேதான் அனைவருக்கும் அது ஆசான். அதுபோன்று கற்றுத்தர ஆண்டவனாலும் முடியாது. நமக்கான அனுபவம் நமக்கே அது கிடைத்தால்தான் நாமும் நம்பிடுவோம், நன்மை தீமை அறிந்திடுவோம். அனுபவத்தை கற்பதற்கு அதிக செலவு ஆகும்தான், அதற்கான இழப்புகளும் அதிகமாக இருக்கும் தான். அத்தனையும் இழந்தேதான் அனுபவத்தை கற்கின்றோம். கற்றதை கொண்டேதான் கலியுகத்தில் வாழ்கின்றோம். அனுபவம் மட்டுமே அனைத்திற்கும் உதவாது. அனுபவம் மட்டுமே அனைத்திற்கும் உதவாது. பட்டறிவு இருந்தாலும் படிப்பறிவும் இருந்தால்தான், பட்டறிவு இருந்தாலும் படிப்பறிவும் இருந்தால்தான் பற்பல வழிகளில் பல வகையில் உயர்ந்திடலாம். பார்போற்ற வாழ்ந்து பலருக்கும் உதவிடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.